பெரியபாளையத்தில் முதலாம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகள் தின விழா இன்று ஒற்றுமை மாற்றுத்திறனாளிகள் ஒன்றிய கூட்டமைப்பு கும்மிடிப்பூண்டி ஒன்றியம் மற்றும் வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட கூட்டமைப்பு இணைந்து நடத்திய முதலாம் ஆண்டு மாற்றுத்திறனாளிகள் தின விழா பெரியபாளையத்தில் உள்ள எம் எஸ் என் திருமண மண்டபத்தில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் தொழிலதிபர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் பெரியபாளையம் பஞ்சாயத்து தலைவர், கவுன்சிலர், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் கும்மிடிப்பூண்டி இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் உரிமையாளர் ஆகியோர் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு நினைவு பரிசுகள் மற்றும் சீருடைகள் வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியை ஒற்றுமை கும்மிடிப்பூண்டி ஒன்றிய தலைவர் திரு டி தங்கராஜ் முன்னிலை வகித்து குத்துவிளக்கு ஏற்றி உரையாற்றினார். வரவேற்பு திரு இ முருகேசன் அவர்கள் வரவேற்பு வழங்கினார். செயலாளர் திருமதி எம் நிஷா அவர்கள் அனைத்து சிறப்பு அழைப்பாளர்கள் அனைவருக்கும் நினைவு பரிசு வழங்கி கௌரவித்தார். ஒற்றுமை ஒன்றிய நிர்வாகிகள் திருமதி அமுதா, திரு திருப்பதி, திருமதி சந்தியா, திருமதி தேவிகா, திரு சந்திரன், திரு ரவி, திரு பாரதிதாசன், திரு டில்லி, திரு நாவுக்கரசு, வசந்தம் பணியாளர்கள் திருமதி ஈஸ்வரி, திருமதி எஸ்தர் ஆகியோர் ஏற்பாட்டில் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் வசந்தம் மாற்றுத்திறனாளிகள் மாவட்ட கூட்டமைப்பு தலைவர் திரு லிவிங்ஸ்டன், செயலாளர் திருமதி ஆனந்தி, பொருளாளர் திரு ஜெயச்சந்திரன், கௌரவ தலைவர் திரு முருகன், பிசியோதெரபி மருத்துவர் திரு அமுல்ராஜ் மற்றும் வசந்தம் மாவட்ட நிர்வாகிகள், வசந்தம் பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டார்கள். இந்த விழாவில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் கலந்து கொண்டு தங்களுடைய பிரச்சனைகளை எடுத்துரைத்தார்கள். திருவள்ளூர் மாவட்டம் அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சார்பாக மாவட்ட தலைவர் லிவிங்ஸ்டன் அவர்கள் பேசுகையில் தமிழக அரசுக்கு முக்கிய கோரிக்கையாக நான்கு கோரிக்கைகளை வைத்தார். அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் யூடிஐடி கார்டு வழங்க அனைத்து ஒன்றிய இணையங்களிலும் அனைத்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் யூடிஐடி கார்டு வழங்க அனைத்து ஒன்றியங்களிலும் முகாம்கள் நடத்தி அனைவருக்கும் கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும். யூடிஐடி கார்டில் நிரந்தரம் தற்காலிகம் என்ற பதிவை நீக்கி பொதுவாக மாற்றுத்திறனாளிகள் என பதிவு செய்ய வேண்டும். அனைத்து விதமான மாற்றுத்திறனாளிகளுக்கும் மாதாந்திர உதவித்தொகை ரூபாய் ஐந்தாயிரம் ரூபாய் மற்றும் பராமரிப்பாளர்களுக்கு ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் என வழங்க வேண்டும். அனைத்து பொது இடங்களிலும் மாற்றுத்திறனாளிகள் எளிதில் சென்று வர தடையற்ற சூழலை உருவாக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். இந்த விழாவை மாவட்ட திட்ட ஒருங்கிணைப்பாளர் திரு சூசைராஜ் அவர்கள் தொகுத்து வழங்கினார். செல்வி கீதா அவர்களுடைய பாடலுடனும் திரு இளம் பருதி அவர்களுடைய நடனத்துடனும் கூட்டம் இனிதே நிறைவேறியது. இந்த விழாவில் அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டு நினைவு பரிசுகள் ஆகியவை வழங்கி சிறப்பித்தார்கள்.
அடுத்து விழாவிற்கு சிற சிறப்புரை ஆற்றிய சிறப்பித்த மேலும் இவ்விழாவிற்கு சிறப்பு அமை அமைப்பாக வந்திருக்கும் அனைவரும் அனைவரும்.
ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும். உருவாக்க வேண்டும்னா நாமெல்லாம் ஒன்று கூட வேண்டும். அதனுடைய தேவைகளை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே, இந்தியா முழுவதும், உலகம் முழு முழுவதும் மாற்றுத்திறனாளி தினம் டிசம்பர் மூணு. யாருக்கும் இன்னைக்கு ஆந்திர மாநிலத்தில் இருந்தா ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரத்துல இருந்து பாஞ்சாயிரம் வரைக்கும் தராங்க.
போல.
ஆக்கி சாதனை எனும் ஏழாம் படியாம் முழுமை படியை எட்டி பிடித்தவன் எங்கள் மாவட்ட தலைவன். ஒருத்தர் மாவட்ட தலைவரா ஒரு வருஷம் இருக்கலாம், ரெண்டு வருஷம் கூட இருக்கலாம், அஞ்சு வருஷம் கூட ஒரு சிஎம் இருக்கிறார். ஆனா பதினைந்து வருடமாக நிரந்தர தலைவனாக, நிரந்தர தகப்பனாக, எங்கள் அனைவருக்கும் பிடித்த தலைவனாக, அது ஒருத்தர் ரெண்டு பேர் அவர் வச்சுக்கிட்டு இல்லை, பதினஞ்சாயிரத்தி எட்நூத்தி பதினேழு பேர்களை தன் மனதிலும் உள்ளத்திலும் வைத்துக் கொண்டு எங்களுக்காக சுழலும் சூறாவளியாக இருக்கிற லிவிங்ஸ்டன் அவர்கள் இதோ இந்த நேரத்தில் இந்த விழாவுக்கு வாழ்த்துரை ஆற்றிட பெண்கள், ஆண்கள் எல்லோரின் கைத்தட்டலுடன் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். கேக்குதாப்பா எல்லாருக்கும்? கேக்குது. எதற்காக இந்த நிகழ்ச்சிக்கு கூப்பிட்டாங்க, எதனா கொடுப்பாங்களா, சரியா அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் என்ன இருக்கும் எண்ணங்கள் ஓடி. யாரெல்லாம் மாற்றுத்திறனாளிகள் அடையாளம் வச்சிருக்கீங்க கை தூக்குங்க. நான் மாற்றுத்திறனாளிகள் அடையாளம் வச்சிருக்கேன், இல்லை எங்க வீட்டில் இருக்கு, என் குடும்பத்தில் இருக்கு அப்படின்றதா கை தூக்குங்களா? அடப்பா, நீங்க மாற்றுத்திறனாளியா? Okay, super. நான் சொல்ல போற தகவல் வந்து என்னன்னா, நாங்க உங்களுக்கு நலத்திட்ட உதவிகளோ லோனோ இதெல்லாம் எங்க பணியாளர்கள் செய்வாங்க. இந்த நிகழ்ச்சி எதுக்காகனா நிறைய தகவல் நம்ம என்ன பண்ணிக்கணும், தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? மாற்றுத்திறனாளிகள் அடையாள அட்டைக்கு வந்து என்ன கார்டு கொடுக்குறாங்க, என்ன கார்டு தராங்க யாருக்குன்னா தெரியுமா? யூடிஐடி கார்டு தராங்க. அந்த யூடிஐடி யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? என்ன இருக்கு அந்த கார்டுல? ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று போட்டிருப்பாங்க. என்ன இருக்கு பார்த்துருக்கீங்களா? அதை இது எந்த கவர்மெண்ட் கொடுக்குறது? யூடிஐடி யாரு? சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்குறது. வச்சிருக்கீங்க, அதில் ஒன்று போட்டிருக்காங்க உங்க பேருக்கு அப்புறம் அதில் ஒரு விஷயம் போட்டிருப்பாங்க. படிக்கல யாரும் வச்சிருக்காங்க, அதில் ஒரு விஷயம் போட்டிருப்பாங்க. ஆ பர்சன்டேஜ் இருக்கு, அதுக்கு மேல ஒன்று போட்டிருப்பாங்க. பர்மனன்ட் அண்ணு தற்காலிகம்னு போட்டிருப்பாங்க. உங்களுக்கு சில பேருக்கு பர்மனன்ட் இருக்கும். யாரெல்லாம் பர்மனன்ட் சொல்லியிருக்கு? எல்லாருக்கும் பர்மனன்ட் போட்டிருக்கு. சிலது வந்து தற்காலிகமாக கவர்மெண்ட் இப்போ ரூல்ஸ் கொண்டு வரப்ப நீங்க தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இதை நான் சொல்ல வரேன். உங்களுக்கு ரெண்டு வருஷம் தான் போட்டிருப்பாங்க உங்க கார்டில். போராடணும், டேய் நான் போட்டு போறேன்டா, ஓட்டு போடுற அன்னைக்கு மட்டும் பாருங்களேன், நான் வீட்டில் தூங்கினா கூட அழுத்த தூக்கிட்டு போயிடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? ரேம்பே இருக்காது. சில இடத்துல நான் படிக்கட்டு இருக்கோம், நைட் அவுட் நைட் ரேம்ப் போட்டிருப்பாங்க. ஏன்? நம்ம ஓட்டு அவ்வளோ முக்கியம். அப்போ நம்ம ஓட்டு கேட்க சொல்ல எங்களுக்கு இந்த கோரிக்கையெல்லாம் சொன்னீங்க, நீங்கள் செஞ்சீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறோம், உங்களுக்கு நாங்கள் வாக்களிப்புன்னு சொல்லிட்டு இந்த நல்ல வாய்ப்பு. நான்கு விதமான கோரிக்கை இருக்கு சார்.
சத்துமா.
நான்கு விதமான கோரிக்கை இருக்கு. முதல் கோரிக்கை யூடிஐடி எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும் கிடைக்கணும். அந்த யூடிஐடி கார்டில் வந்து பர்மனெண்ட்டோ இல்லை தற்காலிகமோ போடக்கூடாது, அதை பொதுவாக விட்டுறணும். அது மட்டும் இல்லாமல் உதவித்தொகை வந்து எல்லா மாற்றுத்திறனாளிகளுக்கும்.
ஐந்தாயிரம் ரூபாய் பர்சன்டேஜ் எல்லாம் பார்க்காம எல்லா வகையான மாற்றுத்திறனாளிக்கு ஐந்தாயிரம் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம அனைத்து பொது இடங்களிலும் மாற்றுத்திறனாளி எளிதில் சென்று வர தடையற்ற சூழல் உருவாக்கும். மாற்றுத்திறனாளி குழந்தைகளை பார்த்துக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் உதவித்தொகை தர தரம் என்று வசந்த கூட்டமைப்பு சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். நன்றி.
கொடுப்போம். வைரமுத்து இப்படிதான் அழகா சொல்வார்.